நண்பர்களே, சபாஸ்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல பிரின்ஸ் மாமா வந்து கேக் வாங்கி கொடுத்துருக்காங்க. Happy Christmas.
Okay, இன்னைக்கு எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், நன்றி. அதாவது ஒரு ஸ்பெஷலாக சொல்ல போனோம்னா, என்னுடைய நண்பர் பிரின்ஸ் அவர்கள் இன்னைக்கு எனக்கு கேக் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அவருக்கு உண்மையிலேயே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் நண்பரே. நீங்கள் மென்மேலும் வளரணும், தொழிலையும் சரி எல்லா தொழிலையும் சரி நீங்கள் நல்லபடியாக இருக்கணும். உங்கள் குடும்பம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், ஹேப்பியாக இருக்கணும்னு இந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்க நன்றி. நீங்கள் எனக்கு கேக் வாங்கி கொடுத்தீங்க. இப்போது இந்த கேக்கை என்ன பண்ண போகிறோம்?
பண்ணுவது
இப்போ பிரிக்க போகிறோம். பிரித்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னு நான் சொல்ல மாட்டேன். பிரிச்சாச்சா?
இன்னைக்கு நம்ம வீட்ல black forest cake, மாதுளைம்பழம்,
Cake very good. மா யார் வாங்கி கொடுத்தது? யார் வாங்கி கொடுத்தது பிளாக் ஃபாரஸ்ட்டு?
பிரின்ஸ் மாமா.
வாவ்! இப்போ வேற ஒரு டிஷ் மக்களுக்கு ஒரு புதுவிதமாக காட்ட போகிறோம். மாமா வாங்கி கொடுத்த கேட்க நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
புதுவிதமா
வெயிட் பண்ணுங்க நண்பர்களே. பார்த்தீங்களா, ஒரு அருமையான பாட்டு படிக்க போகிறேன். பிடிச்சதான் லைக் பண்ணுங்க. ஏசு நல்லவர், ஏசு நல்லவர், ஏசு நல்லவர், நல்லவர் நமக்கு. ஏசு நல்லவர், நல்லவர் உமக்கு. ஏசு நல்லவர், நல்லவர் நாம் எல்லோருக்கும். கர்த்தரே எங்களை ஆசீர்வாதிப்பாயாக. நண்பர்களே, இந்த கிறிஸ்துமஸு நம்ம அண்ணன், நம்ம நண்பர், நம்ம பிரின்ஸ் கொடுத்த கேக்கு சிறப்பாக நம்ம தான் கொண்டாடுறோம். அண்ணன் பாப்பாப்பில் வீடியோ பார்த்துட்டு அண்ணன் அருளை மிரண்டு போகிறாப்புல, ஹேப்பியாக இருக்கும். சொல்லுங்கள் எல்லாரும் happy
happy Christmas,
happy Christmas.
happy Christmas.
ஏசு நல்லவர் சொல்லுங்க. ஏசு நல்லவர், நல்லவர் நமக்கு, நல்லவர் நமக்கு.
Yes, நல்லவர் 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 நமக்கு, நல்லவர் நமக்கு.
Okay, thank you. இப்போ கேக்கு உங்களுக்கு எச்சி ஊறுதா? வெட்டிடட்டுமா? வா அப்பா ஊதவா?
ஆ
நீங்கள் அங்கிட்ட வந்து ஊதுங்க. நீங்கள் மூஞ்சி வீடியோக்கள் வர வேணாம்ப்பா, அது வேறு சின்ன பிள்ளையில வச்சா பெரிய பிரச்சனை இருக்கும் யூடியூப்பில். அமர்த்திட்டுமா அப்பா? அமர்த்தட்டுமா? முதல் இந்த ஊரை அமர்த்துறேன். புகை மண்டலமாக கிளம்புகிறது. கர்த்தர் எங்களை ஆசீர்வா ஆசீர்வதிச்சிட்டார். பார்த்தீங்களா? கர்த்தர் எங்களை ஆசீர்வதிச்சிட்டார். இது போல் ஒரு கிறிஸ்துமஸு யாரும் கொண்டாடிக்க மாட்டாங்க. நான் ஒரு இந்து, எனக்கு இந்து எனக்கு நான் ஒரு இந்துவாக இருந்தாலும் எனக்கு கிறிஸ்டின்னு முஸ்லீம் நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இந்த கிறிஸ்துமஸ் வாரத்தில் கொண்டாடுறான். என்ன ஆடுறான்? கொண்டாடுறான்.
கொண்டாடுறோம்.
ம் எப்படி இப்போ கேக் வெட்டி சாப்பிடலாமா? ஜம்முன்னு சாப்பிட்றோம் கேக்கை வெட்டி. வாங்க வாங்க வாங்க. ம் சூப்பர். டொண்டடாங். ஓகே, டொடாங் டொடாங் டொடாங்.
தொடாய் தொடாய் தொடாய்.
கேக் எடுத்து வாங்க வாங்க. மிளகுல எடுத்தாச்சு. அது லைட்டாக இருக்கிறத செய்யும், அதெல்லாம் ஊட்டச்சத்து தான். ஆஹா, முத என் செல்ல பிள்ளைக்கு, தங்க பிள்ளை மதுக்கு பிடிக்கிறா. கை உள்ளே கொண்ட கேமராக்களை கை கொண்டு வாங்க. அடி சக்க சூப்பர். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ரெண்டாவது யாருக்குன்னா என் செல்ல பிள்ளை மது சர்மிக்கு. ஆஹா, இது இந்த மிளகு பட்டுச்சுன்னா எடுத்து சாப்பிடுங்க. ஓகே, இந்தா, thank you. மூணாவதாக இருக்குன்னா என்னுடைய அன்பு மனைவிக்கு. இந்த ஆக்காட்டு ஆக்காட்டு ஆக்காட்டுமா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கா? Thank you சொல்லுங்கள் பிரின்ஸ் மாமாவுக்கு. Thank you மாமா, பிரின்ஸ் மாமா.
Thank you Prince மாமா.
ஆமாம், இது யாருக்கு?
மிஸ் பண்ணிக்க.
ஆ இப்போ சொல்கிறா, மீசமணி பயலுகடா, மீசமணி பயலுகடா, மீசமணி பயலுகடா.
பயலுகடா பயலுகடா பயலுகடா.
இப்போ வா பயலுகடா.
மீசமணி
இப்போ வாய்க்குள்ள அவங்க அப்போ போகிறோம்டா. அடடடடடடடடடா, சுவைனால் சுவை, அற்புதமான சுவை.
அமேசன் அமேசன் அமேசன்.
ஏ எங்க ஒரு Amazon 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 என் பிள்ளை சொல்லிட்டு அது அது உண்மையிலேயே இந்த கிறிஸ்துமஸுக்கு பிரின்சனோட கேக் கூட கொண்டாடுறோம்.
எங்கள் அப்பாக்காக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, thank you நண்பர்களே. உலகத்தில் வாழும் அத்தனை பேருக்குமே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லோருக்கும் இந்த நல்ல நாள் திருநாளில் நல்ல நாளாக அமையன்னு வேண்டிக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லா வல்ல இறைவனையும் வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். சந்தோஷமாக கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸை கொண்டாடுங்க. அடுத்து நியூ இயர் வரப்போகுது, ஹேப்பியாக இருங்க. என் குடும்பத்திலேருந்து எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய பாப்பா மது மீசமணி பயலுகடா, சர்மிதா பயலுகடா, மதுமிதா பயலுகடா, முத்துலட்சுமி பயலுகடா.
பயலுகடா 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 பயலுகடா. மிஸ் வந்து
பயலுகடா, அவ்வளோதான்டா. ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா? மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani மதுமிதா. நன்றி, வணக்கம், பாய் பாய். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு
நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.